வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் முப்பத்தி ஆறு. ஊனுண்டுயிர்கட்கருளுடையேன் என்பானும் தானுடன் பாடின்றி வினையாக்கும் என்பானும் காமுறு வேள்வியில் கொல்வானும் இம்மூவர் தாமறிவார் தாங்கண்டவாறு. விளக்கம்: உயிர்களுக்கு தீங்கிழைத்து தன்னை இறைக்குமுடையவன் என்பவனும் எல்லாம் விதிப்படி நடக்கும் என்று சோம்பலில் திரிபவனும் உயிரை கொன்று யாகம் நடத்துபவனும் நூல்கள் கூறும் அறத்தை அறியாதவன் ஆவான். விதியை மதியால் வெல் என்று ஒரு பழமொழி உண்டு. விதிப்படி எல்லாம் நடக்கும் என்றாலும் நிச்சயம் அதற்கும் மாற்றாக நம் மதியில் ஆலோசனை தோன்றி நாம் நிம்மதி காணவும் விதி துணை இருக்கலாம் அல்லவா? என்ன குழப்பமாக இருக்கிறதா? சரி, கதைக்கு வருகிறேன். விதியின் மேல் நம்பிக்கை கொண்ட மனிதர் அவர். அதைவிட அதிகமாக தான் வணங்கும் தெய்வம் தன்னை கைவிடாது என்று அதீத நம்பிக்கை கொண்டவர். ஒரு முறை வியாபார விஷயமாக அவர் வெளியூர் செல்ல நேர்ந்தது. அப்போது அவர் மனைவி, நீங்கள் செல்ல இருக்கும் ஊரில் தண்ணீர் பஞ்சம் அதிகமாக இருப்பதாக பேசிக்கொள்கிறார்கள், இப்போது நீங்கள் அங்கு போகத்தான் வேண்டுமா என்றாள். அதெல்லாம் நான் வணங்கும் கடவுள் துணை இருப்பார் என்று கூறி புறப்பட்டார். போகும் வழியில் இவரை கண்ட நண்பர் இவர் செல்லும் இடம் குறித்து விசாரிக்க இவர் சொன்னதும் அவரும், என்னடா இப்போது போய் அங்கே செல்கிறாய், அந்த ஊரில் பயங்கர பஞ்சமாம், திருடர்கள் தொல்லை வேறு அதிகமாக இருக்கிறதாம், இன்னும் சற்று நாள் கழித்து செல்லலாமே என்று கூறினார். அதற்கும் அந்த மனிதர் மசிவதாக இல்லை. எல்லாம் கடவுள் பார்த்து கொள்வார், விதிப்படி நடக்கும் என்று கூறி புறப்பட்டார். மனைவியும் நண்பரும் சொன்னது போலவே அவர் சென்ற ஊரில் அவர் படாத பாடுபட்டார். தங்கியிருந்த விடுதியில் தண்ணீர் பிரச்சனை, அது மட்டுமல்லாது வியாபாரத்துக்காக கொண்டு சென்ற பொருட்களில் பாதி களவு போயின. விட்டால் போதுமென்று அங்கிருந்து மீதமிருந்த பொருட்களை எடுத்துக்கொண்டு அவர் ஊர் திரும்பும் பயணத்தில் பக்கத்தில் அமர்ந்திருந்த பெரியவர் இவர் மிகவும் சோர்ந்து போயிருப்பதை பார்த்து, என்னப்பா ஏதாவது பிரச்சனையா என்று கேட்க இவர் பட்ட துயரத்தை எல்லாம் அவரிடம் கொட்டி தீர்த்தார். இந்த ஊரில் இவ்வளவு பிரச்சனை இருப்பது உனக்கு தெரியாதா என்று அவர் கேட்க இவரும், எல்லாம் விதிப்படி நடக்கும் என்று நினைத்து வந்தேன், அப்போதே என் மனைவியும் என் நண்பனும் சொன்னார்கள், நான் தான் அவர்கள் பேச்ச கேட்காமல் வந்துவிட்டேன் என்றார். நான் வணங்கும் தெய்வம் கூட என்னை கைவிட்டுவிட்டு சோதிக்கிறது என்று தெய்வத்தின் மீதும் குறை சொன்னார். உடனே அந்த பெரியவர் சிரித்துக்கொண்டே, தெய்வத்தை குறை கூறாதீர்கள், அந்த தெய்வம்தான் உங்கள் மனைவி மற்றும் நண்பன் மூலமாக உங்களுக்கு எடுத்துரைக்க முயற்சி செய்திருக்கிறது. நீர்தான் எவர் பேச்சையும் கேட்காமல் வீம்பாக கிளம்பி வந்துள்ளீர்கள். அதனால் இது உங்கள் தவறின்றி தெய்வத்தின் மீதோ மற்றவர் மீதோ இல்லை என்று கூறினார். இப்போது சொல்லுங்கள், விதி நமக்கு எப்போதும் ஒரு வாய்ப்பு தருகிறது தானே? இச்செய்யுள் சார்ந்த சிறிய கவிதை. மயங்காத மதியும் தயங்காத குணமும் விதியை வெல்லும், வியக்கச் செய்யும். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.